வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer and trainer. Teachers டேக்கு ஒரு ட்ரிபியூட்டாக adobe illustrator மூலமாக ஒரு சிம்பிளான வெக்டார் கிராஃபிக் இல்லஸ்ட்ரேஷனை இப்போ நம்ம இந்த வீடியோவில் செய்ய போகிறோம். வாங்க, இல்லஸ்ட்ரேட்டரில் ஒரு நியூ ஆர்ட் போர்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பேக்ரவுண்ட் லேயர் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணலாம். விண்டோ, லேயர்ஸ், ரெக்டாங்கிள் எடுக்கிறேன். லேயர் ஃபுல்லாக அதை பேக்ரவுண்டாக வரைகிறேன். இப்போ இதுக்கு ஒரு ஸ்கை பேக்ரவுண்ட் கொடுக்கலாம். ஸோ நான் F6 colour panel எடுக்கிறேன். ஸ்கையில் கொஞ்சம் வேரியேஷன் ஆஃப் கலர்ஸ் கொடுக்கலாம். ஸோ மெஷ் டூல் எடுக்கிறேன். இப்போ டைரக்ட் செலெக்ஷன் டூல் எடுத்து நமக்கு வேணுங்கிற பாயிண்ட்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணி அதிலே லைட்டாக கலர் வேரியேஷன்ஸ் கொடுக்குறேன். இப்போ கீழே கொஞ்சம் க்ரீனரியாக பேக்ரவுண்ட் லாங் டிஸ்டன்ஸில் கொஞ்சம் க்ரீனாக இருக்கிற மாதிரி. ஸோ பேக்ரவுண்ட் லேயர் ஓகே, தேவைப்பட்ட நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இதை லாக் பண்ணிடுறேன். New layer. இப்போ ஒரு பேர்ட் வெக்டார் இமேஜில் சிம்பிளான ஷேப்ஸ் வச்சு, ஸோ நான் எலிப்ஸ் டூல் எடுத்து ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டே ஒரு சர்க்கிள் வரைகிறேன். அடுத்தது ஒரு ரெக்டாங்கிள். ஸோ இந்த ரெக்டாங்கிளே டைரக்ட் செலெக்ஷன் டூல் வச்சு ஆல்டர் பண்ணுறேன். அடுத்தது இன்னொரு rectangle, again direct selection tool. இதுக்கு வேறு கலர் கொடுத்து வைக்கலாம். Right click, arrange, send to back. இதே ஆல் ப்ரெஸ் பண்ணி இன்னொரு டூப்ளிகேட் எடுக்கிறேன். இந்த லைட்டாக ரொட்டேட் பண்ணுவோம். வேறு கலர் நம்ம கொடுத்து பார்க்கலாம். Right click, arrange, send to back. இதுக்கும் இதே கலர். இது ஹெட்டுக்கு கொஞ்சம் ஒரு எஃபெக்ட் கொடுக்கலாம். Mesh tool again. இப்போது டைரக்ட் செலெக்ஷன் டூல் எடுத்து இந்த பாயிண்ட் மட்டும் செலக்ட் பண்ணுறோம். அதிலே லைட்டான ஒரு வேரியேஷன். அகெயின் இதுக்கும் கூட நம்ம மெஷ் கொடுக்கலாம். ஸோ இந்த எட்ஜஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு லைட்டான வேரியேஷன். இப்போது eyeballs. So again ellipse tool, perfect circle, shift அழுத்திக்கிட்டே வரைகிறேன். ஒயிட், அகெயின் அதிலே ஒரு பிளாக்.
ரெண்டுத்தையும் சேர்த்து செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் குரூப். இப்போது இதே பேர்டை நம்ம கீழே சின்ன பறவைகளாக வைப்போம். ஆல் ப்ரெஸ் பண்ணி டூப்ளிகேட் பண்ணிவிட்டேன், ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டேன். இந்த வெளியே போகிறதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு வியூவில் ட்ரிம் வியூ. சின்ன பேர்டு வந்து மவுத்தை ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இதே ஆல் ப்ரெஸ் பண்ணி. நார்மலாக பேர்ட்ஸ் வந்து ஃபுட் ஃபீட் பண்ணும். இங்கே teachers day கான்செப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டீச்சர்ஸ் எப்படி வந்து அறிவை புகட்டுறாங்க அப்படின்ற ஒரு தீமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஒரு ஆல்ஃபபெட்டை அறிவை வந்து சிம்பாலிக்காக இந்த பேபி பேர்ட்ஸுக்கு கொடுக்குற மாதிரி. ஸோ டைப் டூல் எடுத்து ஒரு ஆல்ஃபபெட். ஸோ இது வந்து ரெண்டு பீக்குக்கும் நடுவில் போகணும். ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம அதை கொண்டு போகணும். அரேஞ்சில் சென்ட் டு பேக்னால் ஒட்டு மொத்தமாக பின்னாடி போயிடும். இப்போ நான் அண்டு பண்ணுறேன். ஸோ அரேஞ்சில் சென்ட் பேக்வேர்ட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுக்கணும். ஸோ கண்ட்ரோல் ஓப்பன் ப்ராக்கெட் ஒரு ஒரு ஸ்டெப்பாக போகுது. இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டாக அந்த இடத்துல ரெண்டுத்துக்கும் நடுவில் நிறுத்திடுறேன். ஸோ that இந்த பேர்ட் வந்து இதை ஹோல்ட் பண்ணியிருக்க மாதிரி, ஃபீட் பண்ண ரெடியாக இருக்கிற மாதிரி. Okay, perfect. So அடுத்து நம்ம teachers day wishes, again type tool, sky background colour கொஞ்சம் கரெக்ட் பண்ணலாம். இதை கொஞ்சம் வார்ப் கொடுத்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் லைவாக இருக்க மாதிரி பண்ணுவோம். மேபி இது வேறு டிசைன் மாதிரி ஆகிடுதுன்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஃபாண்ட் ட்ரை பண்ணலாம். ஓகே, இது ஓகே, சிம்பிளாக இருக்குது. அது ஏன்றது நமக்கு தெரியுது.
டீச்சர்ஸ்க்கும் கொஞ்சம் நம்ம வார்ப் எஃபெக்ட் கொடுப்போம். Maybe flat. Okay, I like this. இது நல்லாயிருக்கு. கொஞ்சம் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணலாம். This is fine. வேணா இன்னும் கொஞ்சம் பேக்ரவுண்ட் கரெக்ட் பண்ணலாம். இது ஓகே. என்னுடைய மனப்பூர்வமான ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். இந்த பர்டிகுலர் வீடியோ அண்ட் இல்லஸ்ட்ரேஷன் எல்லா டீச்சர்ஸ்க்கும் ஒரு ட்ரிபியூட்டாக நான் சமர்ப்பிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் பல graphic design and video editing tutorials வரைகலையில் வழங்கிட்டு இருக்கோம். 1-to-1 தனிப்பட்ட முறையில் graphic design, video editing coaching நான் வழங்கிட்டு இருக்கேன். Adobe InDesign, Photoshop, Illustrator, Premiere Pro போன்ற அப்ளிகேஷன்ஸில் உங்களுக்கு என்கிட்ட நேரடியான ட்ரைனிங் வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கேன். மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். sukumar swaminathan.